Vijayakanth அண்ணன் அவர்கள் நல்லாக படம் நடித்தார்கள். ஆனால் நாட்டு மேல் நல்ல பற்று இருக்க போய் நல்லபடியாக தமிழன் என்று நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் மதுரையில் பிறந்ததுனால மதுரை வீரனாக, அழகராக, பாண்டிய மன்னனாக நான் சொல்லுகிறேன். ஆனால் நான் பிறந்தது பாரதியார் பிறந்த ஊர். ஏற்கனவே நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன். ஆனால் என்ன சொல்லுகிறேன், எம்ஜிஆரை பின்பற்றுபவர்கள் தான் நடிகர்கள். ஆனால் விஜயகாந்த் அண்ணன் அப்படி தான் நடித்தாங்க. மன இந்த மக்கள் பார்க்குற மாதிரியே படம் நடித்தாங்க. ஆனால் இப்போ உள்ள படங்கள் சரியில்லை. நான் அதை உண்மையிலே எதுக்குறேன், ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன். ஆனால் நீமேலு தமிழகம் வந்து நல்ல படங்களை மட்டும் கொடுங்கள். நான் சொல்லுகிறது விஜயகாந்த் அண்ணன் என்ன சொன்னாங்க, உலகை திருத்த உன்னால் முடியும் அப்படின்னாங்க. ஆனால் என்ன தமிழ்நாட்டில் நீமை எல்லாமே புதுமையாக நடக்க போகுது. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, விஜயகாந்த் அண்ணன் வந்து ராமரை கும்பிட்றவங்க, நாங்களும் கும்பிட்றவங்க தான். ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், விஜயகாந்த் அண்ணனுக்கும் ஆன்மீகம் இருந்தது. ஆனால் நல்ல தாய் வைத்து பிள்ளைಗೆ மதுரை மண்ணுக்கு அவ்வளோ வீரம் அதிகம். அந்த மண்ணோட மகிமையானது மதுரை வீரன் என்று பேர் எடுத்தது. ஆனால் என்ன, எம்ஜிஆரே போயிருக்கிறார் மதுரை வீ மதுரை மீட்டி சுந்தரபாண்டியன் என்று பாண்டிய மன்னன் வந்து நல்ல மனிதர்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த பக்தியை பரப்புனது ராஜாக்கள் தான். இருந்தாலும் விஜயகாந்தனும் ஒரு ஆன்மீகவாதி தான். இருந்தாலும் ராமரை கும்பிடுவார்கள். ஆனால் அவர்கள் பிள்ளைகள் ராமர் லட்சுமணர் மாதிரி இருக்கிறார்கள். I love you Shanmuga Pandi, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ வந்து ஒரு சிவன் பெருமானோட அவதாரம் தான். நானாக இருக்கட்டும் நீயா இருக்கட்டும். விஜய பிரபாகரன் மருமகன்கிட்ட ஒரு வீரம் இருக்குது, அவங்க அப்பாட்ட இருக்கிற வீரம் இருக்குது, இருக்கட்டும். ஆனால் சென்னை வந்து நிறைய பிரச்சனைகள் நடக்கு, கெமிக்கல் தண்ணீர் ஓவராக போடுகிறார்கள். உண்மையிலே சொல்கிறேன். ஆனால் சென்னையில் வந்து எதுதான் தயாரிக்கணும்னே தெரியல, எல்லாமே கெமிக்கல். என் கண்ணுக்கு புணமாக கண்ணுக்கு தெரிகிறது. இந்த மாதிரி நாடை நான் பார்த்ததில்லை. இருந்தாலும் ஆண்கள் என்ன தொழில் செய்ய வேண்டும் என்றோ அதை மட்டும் செய்யுங்கள். ஏன் இந்த ஊரு இப்படி இருக்கிறது? அப்படியெல்லாம் பண்ணாதீர்கள். ஆண்மகர்கள் விஜயகாந்த் அண்ணன் மண்டபத்தில் தானம் தர்மம் பண்ணுகிறார்கள். ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், நம்ம நாடோ தானம் தர்மத்தில் சிறந்த நாடு. நான் வந்து பாரதி கண்ட புதுமை பெண். பாரத நாடு சோத்துக்கு கேடு சொன்னானே சாமி, நம்ம பூமியோ எப்போதும் தர்மம் செஞ்ச பூமி.
அதே மாதிரி நான் ஒன்று சொல்லுகிறேன், நீ மேல் அரசாங்கம் கிடையாது, எதுவும் கிடையாது. மக்களாட்சி பெற வேண்டும் என்று புரட்சித் தலைவர் ஆசைப்பட்டார். நீ மேல் எப்போ அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்களோ தர்ம சக்கரம் சுழண்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் உலகம் அழிய சான்ஸ் இருக்கு, என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நீங்கள் வந்து நல்ல மனிதராக இருந்தால் மட்டும் காமராஜர் வழியில் வந்தவள் தான் நானும். ஏன்னா காமராஜர் வந்து எவ்வளோ நன்மை செய்திருக்கிறார். அவரை மாதிரி ஒரு மனிதர் அந்த நாடார் சமுதாயத்தில் நானும் தான். ஆனால் நான் சாதி சொல்ல மாட்டேன், இருந்தாலும் கர்ம வீரர் காமராஜர் வழியில் வந்தவள் தான் நான். என்ன நான் பாரதி கண்ட புதுமை பெண், வீர தமிழச்சி. இப்போ உலகம் வந்து ராமர் கோயில் என்னைக்கு கட்டினாங்களோ அன்னைக்கே ஏழைகள் தான் ஆட்சி ஆள வேண்டும். அண்ணன் சொன்னாங்கல்ல விஜயகாந்த் அண்ணன், உலகை திருத்த உன்னால் முடியும் அப்படின்னாங்கல்ல. ஆனால் அண்ணன் சொன்னாங்க ஒரு வார்த்தை, மக்களை திருத்த வேண்டும் என்றால் ஒரு கட்சி ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இதே மதுரையில் பிறந்ததினால்தான் புரட்சி கவிஞன் கிடைத்தான். ஏன்னா பாண்டிய மன்னனை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அண்ணன் பண்ண படம் பூரா ஷூட்டிங் பொள்ளாச்சி, சின்ன கவுண்டர் நல்ல படம், அன்பழச்செம்பன் நல்ல படம், சொக்கத்தங்கம். ஆனால் என் தலைவி நடித்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ உள்ள அந்த காலத்தில் படம் எப்படி உருவாச்சு, பாவக்கூத்துல இருந்து தான் நாடகம் உருவாச்சு. இதற்கு சிவாஜி நடிகர் திலகம் சிவாஜி அவர்களும் காரணம். பிரபண்ண ரொம்ப நல்லா நடிப்பாங்க, உண்மையிலே சொல்கிறேன். பிரபண்ணனை பற்றி நான் பேசிக்கிறேன், I love you. ஆனால் விக்ரம் வந்து ஒரு புதுமையான படம் பண்ணார். இன்னொன்று சொல்கிறேன், அந்நியன். ஏன்னா அவருக்கு ஆன்மீகம் இருந்தது விக்ரம் அண்ணனுக்கு, அவர் ஆன்மீகத்தில் ஒடுக்கிவிட்டார். ஆர்யா ரொம்ப நல்ல படம் நடித்தார். சூர்யாவோட ஏழாம் அறிவு பண்ணார், கரெக்டு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டை அழிக்க வருகிறான். அவர் காமிச்சது தான் ஏழாம் அறிவு. ஏன்னா நம்ம நாட்டை அழிக்கிறதுக்கு நிறைய பேர் திட்டம் போடுறாங்க. தமிழகத்தை எப்படியாவது அழித்து விட வேண்டும் வெளிநாட்டுக்காரன் நினைக்கிறான். ஆனால் அவன் நினைச்சானாலும் அழிக்க முடியாது. அஜித்குமார் சொன்ன மாதிரி மண்ணில் விதைக்கப்படுகிறான். எப்பவுமே தமிழன் விதைத்து கொண்டே இருப்பான், முளைத்து கொண்டே இருப்பான். ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், எம்ஜிஆர் சொன்ன மாதிரி விஜயகாந்தன் என்ன சொன்னாங்க, உலகை திருத்த உன்னால் முடியும்னு சொன்னாங்க. புரட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? உலகம் உலக மக்கள் எல்லாம் ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். இது யார் படித்தது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ராமஜெயம் ராமஜெயம் ராமஜெயம்.